அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய கோகுலாஷ்டமி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஷ்டமிக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்பதற்காக பகவான் கிருஷ்ணர் அஷ்டமி திதியிலே அவதாரம் செய்தார். அதேபோல் நவமிக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே எம் பெருமான் ராமபிரான் நவமி திதியிலே அவதாரம் செய்தார்கள். ஆண்டவனுக்கு அனைத்து திதிகளும் ஒன்றுதான். ஒவ்வொன்றும் நாம் செய்யக்கூடிய செயல்கள் மூலம்தான் நாம் ஆண்டவனுடைய அருளை பெற முடியும். அத்தகைய அருள் நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த திருநாளிலே Rani Balamurugan யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துகின்றேன். அன்பர்களே, பகவான் கிருஷ்ணர் தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பதற்காக இந்த மண்ணுலகத்திலே அவதாரம் செய்தார். அவர் பாரத போர் முடிந்து நீண்ட நாட்களாக ஆகிவிடுகின்றது. கிருஷ்ண அவதாரத்தினுடைய நிறைவு பகுதி வரப்போகின்ற காலகட்டம் வருகின்றது. இந்த நேரத்திலே பகவான் படுத்து சயன கோலத்திலே இருக்கின்றார். இந்த நேரத்திலே அவருடைய திருவடிகளை உத்தவன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த எளியவன் பகவானுடைய திருவடிகளை அமுக்கி விட்டு கொண்டிருக்கின்றான், வருடி விட்டு கொண்டிருக்கின்றான். அப்பொழுது பகவான் கேட்கின்றார் உத்தவனை பார்த்து, உத்தவா, நீ எனக்காக எவ்வளவோ எந்த பயனையும் கருதாமல் எவ்வளவோ சேவைகளை எனக்காக செய்திருக்கின்றாய். உனக்கு என்ன வேண்டும் கேள், நான் தருகின்றேன் என்று பகவான் சொன்னாராம். அதற்கு உத்தவன் சொன்னானா, பகவானே, உன்னுடைய திருவடிகளை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய பெருமை இந்த உலகத்திலே என்னை தவிர யாருக்கு கிடைக்கும்? இதுக்கு மேலே பெரிய பாக்கியம், பெரிய செல்வம் எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு உத்தவன் சொன்னானா. பகவான் சொன்னாரா உத்தவன்ட்ட, நீ ஏதேனும் கேட்க நினைக்கின்றாயா என்று கேட்டாராம். கேட்டதுக்கு உத்தவன் கேட்டாராம், சாமி, எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம், அதை மட்டும் நீங்கள் நீக்கி வைக்கணும். சரி கேளு. பாரத போர் நடந்தது, அந்த பாரத போரை நடக்க விடாமல் நீங்கள் செய்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி உத்தவன் கேட்டாராம். அதுக்கு பகவான் சொன்னாரா, அது என்னால் முடியாது. இந்த பூபாரத்தை குறைப்பதற்காகவே நான் இந்த பூலோகத்திலே அவதாரம் செய்தேன், அது என்னால் நிகழ்த்த முடியாது என்று சொன்னாராம். சரி, அப்படி என்று சொன்னால் அந்த பாண்டவர்களையும் கௌரவர்களுக்கும் பிரிவினை ஏற்படுத்திய அந்த சூது நடந்ததே, அந்த சூது விளையாட்டையாவது நீ தடுத்திருக்கலாமே என்று உத்தவர் கேட்டாராம். அதற்கு பகவான் சொன்னாரா, துரியோதனன் புத்திசாலி, அவனுக்கு சூது விளையாடத் தெரியாது. ஆனால் அவன் என்ன சொல்லுகின்றான் என்று சொன்னால், அந்த சூது போட்டிக்கு அழைக்கின்ற பொழுது எனக்கு பதிலாக என்னுடைய மாமனாக இருக்கக்கூடிய சகுனி அந்த சூது விளையாடுவான் என்று சொல்லுகின்றார். ஆனால் தர்மனோ என்ன செய்கின்றார் என்று சொன்னால், தர்மனுக்கு சூது விளையாடத் தெரியாது. விளையாடத் தெரியாவிட்டாலும் நான் அந்த சூது போரிலே பங்களிக்கின்றேன் என்று பங்களிக்கின்றார். அப்பொழுது உத்தவர் கேட்கின்றார், பகவானே, நீ அந்த இடத்துக்கு சென்று அந்த தர்மன் அப்படி செய்திருந்தாலும் நீ தர்மனுக்கு சாதகமாக நடந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி உத்தவர் பகவானிடம் கேட்டாரா. அதற்கு பகவான் சொன்னாரா, நான் அந்த இடத்துக்கு சென்றேன். அந்த சூது நடக்கக்கூடிய அந்த அறையின் வாசலிலே, அந்த மாளிகையின் வாசலிலே தான் நான் நின்று கொண்டிருந்தேன். எப்படியாவது தர்மன் என்னை அழைக்க மாட்டானா என்று காத்து கொண்டிருந்தேன். ஆனால் தர்மன் என்ன வேண்டினான் தெரியுமா? ஆண்டவா பகவானே, நான் சூது விளையாடுகின்றேன், ஆனால் இது கிருஷ்ண பகவானுக்கு மட்டும் தெரியக்கூடாது என்று அவன் வேண்டினான். அப்படி வேண்டிய பிறகு எனக்கு தெரியாமல் அந்த சூதுப்போரிலே அவன் ஈடுபட்டிருப்பதனால் நான் எப்படி எனக்கு தெரியக்கூடாது என்கின்ற உள்ளம் மனம் அவனிடம் இருந்ததனால நான் அந்த இடத்துக்கு போகவில்லை என்று சொன்னாராம். அதாவது அன்பர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் பகவான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். கடவுளுக்கு தெரியாமல் நாம் எதுவுமே செய்வதில்லை. நாம் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் பகவான் தன்னுடைய கணக்கிலே வர வைத்துக் கொண்டிருக்கின்றார். எனவே பகவானுக்கு தெரியாமல் நாம் இந்த காரியத்தை செய்கின்றோம் என்று நாம் தவறுக்கு மேல் தவறுகளை செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். எல்லாம் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று எவன் ஆண்டவனுக்கு பயந்து தன்னுடைய செயல்களை செய்கின்றானோ அவனுக்குத்தான் வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கும். எனவே பகவான் நம்மை பின்தொடர்ந்து நமக்கு அருளாசி செய்து கொண்டு நம்மை பார்த்து கொண்டே இருக்கின்றார் என்கின்ற மனோபாவம் வந்தது என்று சொன்னால் நாம் தவறு செய்ய மாட்டோம். அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையிலே வெற்றிகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட வெற்றி நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த கோலாஷ்டமி தினத்திலே இருந்து கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல பகவானை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.